திருமண கொண்டாட்டத்திலும் கலக்கி வரும் தளபதி கச்சேரி பாடல் வைரலாகும் சிறுவனின் அசத்தல் நடனம் தலைவர் விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படம் மற்றும் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படமானது வரும் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது ஜனநாயகன் படத்தில் தலைவர் விஜயுடன் பூஜா ஹெக்டே மமிதா பைஜூ பிரியாமணி பிரகாஷ் ராஜ் நரேன் என ஒரு திரை நடித்துள்ளது இந்நிலையில் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான தளபதி கச்சேரி பாடலானது அண்மையில் இருந்தது தற்போது தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுவதுமே தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி வைப் செய்து வருகின்றனர் அனிருத்தின் வெளியாகி இருக்கும் இப்பாடலில் தலைவர் விஜயின் குரலும் இடம் பிடித்துள்ளது என தளபதி கச்சேரி பாடலை மக்கள் கொண்டாடி வருகின்றனர் தற்போது ஒரு திருமண கொண்டாட்டத்திலும் தளபதி கச்சேரி பாடல் இடம் பிடித்துள்ளது ஒரு திருமண நிகழ்வில் சிறுவன் ஒருவன் தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி அசத்தி உள்ளான் சிறுவனின் நடனத்திற்கு அங்கிருந்த அனைவரும் கரங்களைத் தட்டி ஆரவாரத்தில் ஈடுபட்டனர் இந்த வீடியோவானது தற்போது பலராலும் ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது